வணக்கம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெளியாகி நடிகர் சூர்யாவுக்கு திருப்புமுனையா இருந்த படம் நந்தா. இந்த படத்துல லொடுக்கு பாண்டின்னு ஒரு கேரக்டர் நடிச்சு பெயர் பெற்றவர் நடிகர் கருணாஸ். முதல் படத்திலே அவரோட காமெடி எல்லாரும் ரசிச்சாங்க. தொடர்ந்து பல படங்களை காமெடி குணச்சித்திர கேரக்டர்ல நடிச்சாரு. ரஜினி, கமல், அஜித், விஜய்னு முன்னணி நடிகர்கள் நடிச்சு பேர் வாங்கினாரு. படம் டைரக்ட் பண்றது, ப்ரொடியூஸ் பண்றது, பாட்டு பாடுறதுன்னு பல டேலண்ட் இருக்கிற இவர் அரசியலையும் விட்டு வைக்கல. முக்குலத்தோர் புலிப்படைன்னு ஒரு அரசியல் கட்சியை துவங்கி அதோட தலைவராகவும் திருவாடானை தொகுதி எம்எல்ஏ ஆகவும் பதவி வகிக்கிறாரு. இதுவரை சினிமா அரசியல் இருந்த கருணாஸ் இப்ப பிசினஸ் மேனாகவும் ஒரு அவதாரம் எடுத்திருக்காரு. போன நாலாம் தேதி திண்டுக்கல் ரவுண்ட் ரோட்னு ஒரு இடத்துல பாரம்பரிய உணவுகளை மீட்டெடுப்போன்னு ரத்தின விலாஸ்னு ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்காரு. இவர் ஆரம்பிச்ச இந்த தொழிலுக்கு பிரபலங்கள் அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.